கதிர்காம பாத யாத்திரை ஆரம்பம். இராணுவம் கையகப்படுத்தியுள்ள காணிகளின் விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி, யாழில் இன்று போராட்டம். கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை தொடர்பில் வெளியான தகவல். 2025 கதிர்காம யாத்திரை பருவத்துக்கான ஆயத்தமாக யாழ் தேசிய பூங்காவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள குமண நுழைவாயில் இன்று திறக்கப்பட உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளை சேர்ந்த மக்கள் புனித கதிர்காம தலத்துக்கு கால்நடையாக பயணிக்கும் இந்த யாத்திரை இலங்கையில் மிக நீண்ட யாத்திரையாக கருதப்படுகின்றது. பக்தர்கள் கதிர்காமத்தை அடைய குமணம் மற்றும் யாழ தேசிய பூங்காக்களுக்கு இடையில் பல்வேறு நிலப்பரப்புகள் மற்றும் வனவிலங்குகள் வசிக்கும் பகுதிகள் வழியாக 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் பயணிக்கின்றனர். உகந்தையில் இருந்து யாழ வழியாக கதிர்காமம் வரையிலான யாத்திரையை எளிதாக்கும் வகையில் குமண நுழைவாயில் 2 வாரங்களுக்கு திறந்திருக்கும் என்று தேசிய பூங்காவின் அதிகாரி தெரிவித்தார். இந்த நிலையில் கதிர்காம பாத யாத்திரை ஆரம்பமாக உள்ள நிலையில் வன பூங்கா மற்றும் வனவிலங்குகளை புகைப்படம் எடுத்தல் மற்றும் ட்ரோன் கேமராக்கள் பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் பதிவுகளுக்கு அனுமதி இல்லை என்றும் பொலித்தீன் மற்றும் பிளாஸ்டிக் எடுத்து செல்வதை தவிர்க்குமாறு சுற்றாடல் அமைச்சர் வைத்தியர் தாமிக பட்டபெந்தி பக்தர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். சுற்றாடல் அமைச்சில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். இதற்கிடையில் வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம ஆலய திருவிழா ஜூன் 26ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பக்தர்கள் இந்த ஆன்மீக பயணத்தில் குமணம் மற்றும் யாழ தேசிய பூங்காக்கள் வழியாக சுமார் 5 முதல் 6 நாட்கள் பயணம் செய்வார்கள். பாதுகாப்பு அலுவல்கள் அமைச்சுசார் ஆலோசனை குழு பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கடந்த 17ஆம் திகதி நாடாளுமன்றத்தில் கூடியது. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை நிறுத்த கடற்படையின் உதவியை பெறுதல், வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது தொடர்பான பிரச்சினைகள் போன்ற பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய பல்வேறு பிரச்சினைகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். அதன்படி நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கினார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் காயன்கேணி பிரதேசத்தில் உள்ள பாடசாலைக்கு அருகில் இராணுவத்தினர் ஓய்வு விடுதி ஒன்றை நிர்மாணித்துள்ளதோடு இது தொடர்பில் நாம் வினாவிய போது அந்த ஓய்வு விடுதியை அகற்ற முடியாது என இராணுவம் அறிவித்ததாக சாணக்கியன் எம்பி தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் முறக்கொட்டாஞ்சேனையில் உள்ள பாடசாலை, பாலையடிவத்தை பிரதேசத்தில் உள்ள வர்த்தக சந்தை, குருக்கள்மடம் பகுதியில் உள்ள பாடசாலை இன்றளவிலும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றது. தாண்டியடி விசேட அதிரடிப்படை முகாம் மயானம் அமையப்பெற்றுள்ள காணியிலும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையம் தனியாருக்கு சொந்தமான காணியிலும் அமைய பெற்றுள்ளது. வாகரை பிரதேசத்தில் அதிகளவான காணிகள் கடற்படையினருக்கு சொந்தமாக காணப்படுவதால் அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும். இந்த காணிகள் தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட வேண்டும் என்பதால் இது தொடர்பான விசேட குழு ஒன்றை நியமிக்குமாறு சாணக்கியன் கேட்டிருந்தார். அனைத்து இராணுவ முகாம்களும் அமைந்துள்ள காணிகள் குறித்து மீள பரிசீலனை செய்து அறிக்கை ஒன்றினை வழங்குமாறு அறிவித்துள்ளதாகவும் அந்த அறிக்கை கிடைத்தவுடன் அதன் அடிப்படையில் மீண்டும் கலந்துரையாடல் நடத்தப்படும் எனவும் சபையில் தவிசாளர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் இடம்பெற உள்ளது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் இன்று காலை 10 மணிக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாரத்தின் வேலை நாட்களில் 4 மணி நேரத்துக்குள் நெரிசல் இல்லாமல் கடவு சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராயா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் 9 ஒருநாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றன. இதில் 8 ஒருநாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கு. காலை 6 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் 2000 கடவு சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் 2 மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்துக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் செல்வாக்குமிக்க அமைச்சர்கள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பாக சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு விசாரணை ஆரம்பித்துள்ளது. குறித்த நபர்கள் சட்டவிரோதமாக ஈட்டிய பணத்தை பயன்படுத்தி குறித்த சொத்துக்களை வாங்கியதாக எழுந்த முறைப்பாடுகளுக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் சட்டவிரோத சொத்துகள் விசாரணை பிரிவு இந்த விசாரணையை ஆரம்பித்துள்ளது. இதன்படி நாமல் ராயபக்ச, மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, மஹிந்த அமரவீர, சாமர சம்பத் தசாநாயக்க, ரோஹித அபே குணவர்த்தன, பவித்ரா வன்னியராட்சி, கஞ்சன விஜயசேகர, சாகல ரத்நாயக்க, ஜானக திசகுட்டி ஆராய்ச்சி, வஜிர அபேவர்த்தன, மகிபால ஹேரத், அனுர பிரியதர்ஷன யாப்பா, மனுசன் நாணயக்கார, வடிவேல் சுரேஷ், துசார சஞ்சீவ பத்திரன, கர்ஷன ராயகருணா, சாணக்கியன் ராசமாணிக்கம், பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் மற்றும் சாந்தா அபசேகர ஆகியோரும் உரிய விசாரணையில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் இவர்கள் குறித்த பிரிவுக்கு அழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் படத்தை பயன்படுத்திய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு தடை விதிக்க கோரிய மனு மீள பெறப்பட்டுள்ளது. அதோடு குறித்த வழக்கை தள்ளுபடி செய்ய சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சென்னை மேல் நீதிமன்றத்தில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக உள்ள சீமான் கடந்த 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் மற்றும் இலங்கை அரசுக்கு இடையிலான சண்டையின் போது விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனை போர் முனையில் சந்தித்து பேசியதாகவும் அதன் பிறகு 47 ரக துப்பாக்கியால் போர் பயிற்சி எடுத்ததாகவும் தமிழகத்தில் பரப்புரை மேற்கொண்டு வருகின்றார். முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்ட பிறகு விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழகத்தில் இலங்கை போர் தொடர்பில் சித்தரிக்கப்பட்ட புகைப்படங்களை கொண்டு சீமான் வன்முறையை தூண்டும் வகையில் செயல்பட்டு வருகின்றார். குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரான பிரபாகரனின் படத்தை தனது அரசியல் ஆதாயங்களுக்காக தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்தி வருகின்றார். எனவே விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரின் படத்தை பயன்படுத்த சீமானுக்கு தடை விதிக்க வேண்டும் என மனுவில் தெரிவிக்கப்பட்டது. குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அரசுக்கு மனு அளித்த 15 நாட்களுக்குள் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து வழக்கை திரும்ப பெறுவதாக மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதனை ஏற்று வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் தேவைப்பட்டால் எந்த நேரத்திலும் நாட்டை விட்டு வெளியேற தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலை காரணமாக இஸ்ரேலில் இருந்து எகிப்து வழியாக இலங்கைக்கு பயணிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு தூதரகம் ஒரு சான்றளிக்கப்பட்ட கடிதத்தை வெளியிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நேற்றைய தினம் 4 நபர்கள் இலங்கைக்கு புறப்பட தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் இன்று மற்றும் நாளை இஸ்ரேலில் பொது விடுமுறை நாட்கள் என்றாலும் தூதரகம் திறந்திருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கெய்ரோவில் உள்ள இலங்கை தூதரகத்துக்கு தகவல் தெரிவித்த பின்னர் 4 நபர்களும் எல்லை தாண்டி செல்வதற்கான அனுமதி பெறப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் நாட்களில் மேலும் பல இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அனுமதி கடிதங்கள் தேவைப்படும் இலங்கையர்கள் தங்கள் கடவு சீட்டு மற்றும் விசாக்களுடன் தூதரகத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். செல்லுபடியாகும் ஆஸ்திரேலிய விசாக்களை வைத்திருக்கும் இலங்கையர்களுக்கு எகிப்து வழியாக பயணிக்க 96 நாள் விசா வழங்கப்படும். இதற்காக 50 அமெரிக்க டாலர் கட்டணம் வசூலிக்கப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.